ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, August 2024 நடந்த தமிழில் ஜூனியரில் first paper, okay, second paper எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸ்பீடு பொறுத்த வரைக்கும் 10 நிமிஷம் அடிப்பீங்க. ஸ்பீட்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியாகவே வந்து அடிச்சிருப்பீங்க. நமக்கு எதுவும் கொடுக்கல, அதிகமாக ஈஸியாக அடிக்கிற மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் ஈஸியாக தான் இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? இப்போ இந்த விவரங்கள் இருக்கா, இந்த விவரங்களை தூக்கி நீங்கள் வந்து மேலே அடிக்கணும். அடிச்சுட்டு கீழே வந்து டாட்டர் லைன் போட்டுறணும். சரியா? அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 லைன் ஸ்பேஸ் விட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் வந்து எது பெருசாக இருக்கோ அப்படின்னு சொல்லி பார்த்து நீங்கள் என்ன பண்ணணும், கால்குலேட் பண்ணி நீங்கள் வந்து போடணும். இதெல்லாம் போட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த பிளேஸில் இந்த 660 வந்து இங்கே போடணும். இதை வந்து இன்டர்சேஞ்ச் பண்ண எழுத சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா ஜாயின் பண்ணி எழுதணும். இந்த கணிக்கு பதில் 2 சொல்லி நீ வந்து போட சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது இங்கே பாருங்கள், ஸ்டேட்மெண்ட் வந்து அப்படியே இருக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? இது வந்து டெலீட் பண்ணக்கூடாது, அப்படியே வந்து அடிக்கணும். இந்த லாக்கு பதில் இந்த லாக் கொடுத்துருக்காங்க. இந்த 4க்கு பதில் இந்த 2 வந்து போட சொல்லியிருக்காங்க. இதுக்கு பதில் இதை அடிச்சுட்டு இந்த இருக்கிறத எடுத்துகிட்டு வந்து இங்கே எழுத சொல்லியிருக்காங்க. அந்த 283350 எடுத்து எழுதிருந்தீங்கன்னா கரெக்ட். ஓகே, ஸ்டேட்மெண்ட் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியாக தான் இருந்துச்சு, நீங்கள் வந்து போட்டுருவீங்க. அடுத்தது நம்மளுக்கு தொழில்முறை கடிதம் கொடுத்துருக்காங்க. சரியா? தொழில்முறை கடிதத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து தொலைபேசி அப்படின்னு சொல்லி எழுதிக்கணும். தொலைபேசி அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல எழுதிக்கணும் நீங்கள். அடுத்தது திருவி சுந்தரமூர்த்தி கொடுத்துருக்காங்க. இந்த அமைப்பியல் அப்படின்னு சொல்லி இதை வந்து எழுதிக்கிறீங்க. அதுக்கப்புறம் கட்டண கலைஞருக்கு பதில் இந்த லா போட்டுக்கிறீங்க. அதுக்கப்புறம் இங்கே செப்டம்பர்னு கொடுத்துருக்காங்களா, இதை நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணி செப்டம்பர் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதிக்கிறீங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு 2 லைன் ஸ்பேஸ் விட்டு என்ன பண்ணுவீங்க, இதை அடிச்சுக்குவீங்க. மாட வீதி கொஞ்சம் தள்ளி எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஐயாக்கு பதில் என்ன எழுத சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மியர் அப்படின்னு சொல்லி எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ இதை அடிச்சுட்டு இந்த அம்மியர் எப்படி எழுதிட்டு முன்னாடி ஒரு 5 ஸ்பேஸ் விட்டு இது ஃபுல்லாக ஃபஸ்ட் பேராகிராஃப் அடிக்கிறீங்க. அடிச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரன்னான்னு கொடுத்துருக்காங்க. இதை எடுத்துகிட்டு போய் மேலேயே நீங்கள் அடிக்கணும், இதுக்கு பக்கத்துலேயே வந்து அடிக்கணும். அடுத்தது இதை வந்து மாற்றி அடிக்க சொல்லியிருக்காங்க. எத்தனை அடுக்குமாடி குடியிருப்புகள்னு சொல்லி மாற்றி அடிக்கணும். சரியா? அப்போ இது இங்கே வரும், எத்தனை அடுக்குமாடி குடியிருப்புகள்னு சொல்லிட்டு மாற்றி அடிக்கணும். அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த லாக்கு பதில் இந்த லா அடிக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது இது வந்து அடுத்த பக்கத்தில் அடுத்த பேரா, அடுத்த பக்கம்னு கொடுத்தாங்க, அடுத்த பேரான்னு சொல்லி அர்த்தம். அப்போ இது முடிச்சுட்டு கீழே 2 ஸ்பேஸ் விட்டு அடுத்த பேராகிராஃப் வந்து இது அடிச்சிடணும். அடுத்தது நெக்ஸ்ட்டு இந்த எண்ணுக்கு பதில் என்ன கொடுத்துருக்காங்க, எண் பதை அப்படின்னு சொல்லி இந்த பிளேஸில் எண் பதை அப்படின்னு சொல்லி அடிச்சிடணும். அடிச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்க, தங்கள் நம்பிக்கையுள்ள எக்ஸ்பேண்ட் பண்ணி அடிக்கணும். தங்கள் நம்பிக்கையுள்ள எக்ஸ்பேண்ட் பண்ணி அடிச்சுட்டு கீழே ஒரு 4 ஸ்பேஸ் விட்டு இந்த பேர் வந்து அடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லெட்டர் ஸ்டேட்மெண்ட் ஈஸி தான், ஸ்பீடும் ஈஸி தான். ஓகே, எல்லா டிஸ்டன்ஸ் வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.